எல்லாருக்கும் வணக்கம் நண்பா. ஒரு வருத்தமான செய்தி என்னென்னா, vijayakanth இறந்துட்டார். vijayakanth இறந்ததுக்காக நான் ஏன் வருத்தப்படுறேன்னு கேட்குறீங்களா? அதாவது அவர் பிறந்த சொந்த ஊரில் நான் குடியிருக்கிறேன். நான் இருக்கிற வீட்டுக்கு எதிர்த்த வீட்டில் அவரோட சொந்த வீடு. அந்த வீடை இடித்து தான் கோயில் கட்டியிருப்பாங்க. அது போக நான் ஒரு தோட்டம் ஒன்று வேறவங்க தோட்டத்தை பார்க்குறேன்னு சொன்னேன்ல, அந்த தோட்டம் வேறு யார் தோட்டம் இல்லை, vijayakanth சொந்தக்கார தோட்டம். அந்த தோட்டத்தில் தான் vijayakanth சொந்த குலதெய்வ கோயில் இருக்குது. அதை நான் உங்களுக்கு காட்டுறேன். நிறைய தடவை அந்த கோயிலை vijayakanth நான் நேரடியாக பார்த்துருக்கேன். நான் பக்கத்துலேயே நின்று பார்த்துருக்கேன். அந்த அங்கே தூரத்தில் தெரியுதா கோயில், அந்த கோயில் தாங்க vijayakanthோட சொந்த குலதெய்வ கோயில். அது நம்ம பார்க்குற தோட்டங்க. நான் சின்ன பிள்ளையில நிறைய தடவை அந்த கோயிலை பார்த்துருக்கேங்க. நான் நிறைய தடவை அப்போல்லாம் தனியாக சைலண்ட்டாக வருவாங்க, வந்து சாமி கும்பிட்டு போவாங்க. அப்போ நம்ம இப்போ சொந்த தோட்டம் தான் அங்கிட்ட ஒரு தோட்டம் இருக்குது இந்த மரத்துக்கு பின்னாடி, அது நம்ம பூர்வீக தோட்டம். இது வந்து நம்ம பார்க்குற தோட்டம், அவங்க சொந்தக்கார தோட்டம் பார்ப்போம். அப்போ கோயிலில் நிறைய தடவை சாமி கும்பிட வரும்போது நான் பார்த்துருக்கேன், கிட்ட பார்த்துருக்கேன். நிறைய தடவை ஊருக்குள்ளே இருக்க சாமியை கும்பிடுவார். ரெண்டு சாமி ஒரே குலதெய்வம். ஊருக்குள்ளே வருவார், அங்கேயே வருவார், இங்கேயே வருவார். இப்போ கடைசியாக அவர் உடம்பு சரியில்லேருந்து வர்றதே இல்லை, அவர் இறந்துட்டார். சிம்பிளாக சொன்னால் ரொம்ப நல்ல மனுஷங்க. நான் பக்கத்தில் நின்று பார்த்துருக்கேன், பக்கத்தில் நின்று பேசியிருக்கேன் அவர் கூட. நல்லா ஜாலியான டைப்பு தாங்க. இறந்துட்டார். சரி வாங்க, நம்ம இன்றைக்கி போவோமே, போவோடியே வாங்க. இன்றைக்கி புயல் இருக்குன்னு சொன்னாங்க. அதான் மேகமெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக அடி மேகம் கட்டிக்கிருக்கு. எப்படி சாரல் வரும். இருந்தாலும் கொடை இருக்குது நமக்கு. ஆட்டுக்குட்டிக்கு நல்லா ஒரு மரத்தில் சேஃபாக போட்டுக்கலாம். மற்றபடி வந்து இங்கேயே நல்லா மட்டையாயிட்டாங்க. வாங்கடா போங்கடா வாங்கடா. எங்கள் தாத்தாலாம் அவர் சின்ன பிள்ளை அங்கே தான் இந்த ஊரில் தான் இருந்தார். அப்போ அவங்களும் ஆடு மாடு வச்சுருந்தாங்க. நாங்களும் அப்போ நாங்கள் வந்து ஆடு வச்சதில்லை, கடை மாடு வச்சுருந்தோம். ஒரு 50-60க்கு மேலே நாங்கள் கடை மாடு எங்கள் தாத்தா தான் அப்போ மேய்ப்பார். இப்போ vijayakanthும் அவங்க வீட்லேயும் ஆடு மாடுலாம் இருந்துச்சு. எங்கள் தாத்தா சொல்லியிருப்பார், நான் நிறைய vijayakanth கூட பேசியிருக்கேன், பழகிக்கிண்டுவார். அவரே எங்கள் தாத்தாவே ஏகப்பட்ட தடவை பார்த்துருக்காரு vijayakanth. அதுக்கப்புறம் தான் அவர் சென்னைக்கு போனது. சரி வாங்க போமா, இதெல்லாம் திண்டா வரும் நம்பாது. இன்றைக்கி மேகம் மாதிரி கட்டி இருக்க, முடிஞ்ச அளவுக்கு வேகமாக மேயணும். அங்கே பாருங்க, இந்த இடம் மாடு கட்டி கட்டி கட்டாந்தரை ஆகி போச்சு. எல்லாம் ஒன்றும் மேய முடியாது. நேற்று ஒரு நாள் தான் சகதிக்குள்ளே கூட்டுக்கு வந்தேன். ஊமச்சி நொன்றா, திரிசா நொன்றா, நம்ம தென்னாவட்டு நொண்டுது, பெரியவே நொன்றியான். இருக்கிற ஆடு ஃபுல்லாக நொண்ட ஆரம்பிச்சிருங்க. ஒரே நல்ல சகதி பட்டோன்னே ரொம்ப நொண்டுது. நீ சகதி படாமல் கொண்டு போகணும். இல்லை இல்லை வரேன் வரேன், அந்த கூட்டுக்கு வரேன். நல்லா எப்படி நல்லா மெத்த கணக்க படுத்து கிடக்கு. ஓடியா வாங்க, பொழுது ஓகே, ஓடியா ஓடியா ஓடி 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 வா, போப்பது விட்டு போப்பது. வா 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 வா. எப்படி தண்ணி இருந்துச்சு, இப்போ தண்ணியெல்லாம் வற்றி போச்சு. ஓடியா வாங்க. இந்த பக்கம் இது ஒன்று தான் ஈரம், அந்த அங்கிட்டு ஒரு ஈரம், மற்றபடி ஈரம் இருக்காது. ஓடியா வா, ஓடியா வாங்க. அவ்வளோதான் ஈரம். வெயில் அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. கொஞ்சம் கொஞ்சமாக மேகம் கலையுது. பார்ப்போம், வெயில் அடித்தா நல்லா மேய்வாங்க. உம்ச்சை ரொம்ப நொன்றாளே, உம்மச்சிக்கு மருந்து போட்டிருக்கு, இருந்தாலும் கேட்காது. நாளைக்கு நான் சாயந்தரம் வர போடணும். திருசா கால் ரொம்ப நொன்றா. இந்த காலு தான் எல்லாத்துக்கும் பின்னங்கால் வந்துடுது, முன்னங்கால் விட்டால் பின்னங்கால் வந்துடுது. இவளுக்கு மருந்து போடாமட்டேன், மற்ற எல்லாத்துக்கும் போட்டேன், இவளுக்கு போடாமட்டேன். உனக்கு சாயந்தரம் போடுவான். நான் சுடுதண்ணில் உப்பை போட்டு கலக்கி அப்படியே வேப்பெண்ணெய் மஞ்சளை போட்டுட்டோம்னா சரியாயிரும் பயவில்லைக்கு. ஏய் என்ன எங்கே வந்தாலும் வந்தாலும் பொழுக்கு பொழுக்கு படுத்துக்கிறீங்க, பொசுக்கு பொசுக்கு நல்லா படுத்துக்கிறீங்க. வாங்க இப்போ மேய வேணாமா, வந்தால் படுத்துக்கிறதே தூங்குறாங்க. மெத்த தகாணி தான் வாங்கிடணும் உங்களுக்கு. எங்கிட்டு கோலங்கொடி, அங்கிட்டு அந்த கொடி, நல்லா கொடி கொஞ்சம் கொஞ்சமாக மேலே மட்டும் நல்லா படர்ந்துருக்கு. இந்த அங்கிட்டு ஒரு பூ பூத்த கொடி நல்லா வந்திருக்கு. என்ன சொல்கிற வழி விடு, நீ தான் வழியை மறைச்சுட்டு இருக்க. உன்னை பார்த்துட்டு ஒரு போய் வர மாட்டேன். வந்துட்டியா இப்போ ரோலெக்ஸ், தைரியம் வந்துட்டியா ரோலெக்ஸே, போ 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 வாங்கடா. அந்த பக்கம் கொஞ்சம் நல்லா கொடி, கொஞ்சம் அந்த பக்கம் பச்சையாக இருக்குது, நல்லா செந்துட்டி வளர்ந்துருக்கு. இந்த இதுக்குள்ளே போச்சுன்னா தின்னலாம். இதுக்குள்ளே எவனும் உள்ளே போக மாட்டாங்க. நல்லா பார்த்துருக்கு. மின்னி கோழியும் அந்த அவங்க நல்லா கொடி இருக்குங்க. எக்கு போடவே தேவையில்லை, அழகாக படர்ந்து கீழே கிடக்கு. இன்றைக்கி மட்டும் மழை பெய்யாமல் இருந்துச்சுன்னா இந்த சேரெல்லாம் அப்படியே வத்திருங்க. இந்த ஒரு நாளில் காஞ்சி போகும், அவ்வளோதான், சரியாயிரும். ஒரு நாள் நல்லா வெயில் அடித்து போதும். சரி நல்லா மேட்டை பார்த்தே நடுறா, தண்ணிக்குள்ளே மட்டும் நடத்துறாரா, கால் வச்சுறா, அப்படியே ஓரத்துலேயே காஞ்சிருக்குவா, அதனால் பிரச்சனை இல்லை, அது போதும். ஏய் கருவாச்சி, இதெல்லாம் சேட்டை இல்லையா, எம்பூர் தண்ணிக்குள்ளே வர்ற கருவாச்சி. கால் இப்போ தான் நல்லா இருந்துன்னு பார்த்தேன், அதுக்குள்ளே வேலையை கட்டலை. பழுனே இந்த வாரு டைனோசர், நீ அதை விட மோசம், நீ நொண்டத்தான் போகிற, சாயந்தரம் கூட நொண்டிடுவா, பார்த்தாலே தெரியுது. இப்போ கூட பரவாயில்ல. கருவாச்சே சப்போர்ட்டுக்கு நல்லா நின்று நல்லா திண்டுக்கு இருக்க. உனக்கு எட்டு அளவுக்கு ஓ ஹைட்டுக்கு ஏற்ற மாதிரியே இருக்குது. இந்த பக்கம் தான் அந்த பூக்கொடி நிறையா வளர்ந்துருக்கு. நம்ம டைனோசர் போனால் தின்னலாம். வா வந்துட்டியா, வா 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 வா, உனத்தான் அங்கே தேடிக்கிந்தேன். போ போ, உள்ள களத்தில் இறங்கி இந்த அதை போய் பிடி. இது எதைத்தான் பிடிப்பேன், எனக்கு நல்லா தெரியுமே. எனக்கு சின்ன பிள்ளைய அடித்து பெரிய ஆளாகலான்னு பார்க்குறேன் நீ. பாய்ஸ் என்னாச்சு? அவள் யோசிக்கிறா, இங்கிட்டு போமா இல்லை இங்கிட்டு போமா. இங்கிட்டு திரும்பிட்டா பேசாம. இங்கிட்டு எங்கிட்டு இருக்குது, இது ஒன்றுமே இல்லையே. முன்னங்கால் வேறு வலிக்குது போல். மொதல் பின்னங்கால் நோண்டுச்சு, இப்போ முன்னங்கால் நோண்ட ஆரம்பிச்சிச்சு. இந்த கால் மொதல் இருந்துச்சு, இப்போ இந்த கால் ஆயிடுச்சு. வர வர புண்ணு சேர்த்து புண்ணு குடிந்தா இப்படி தாங்க சலம் கட்டிக்கிறோம். உனக்கு மருந்து போட்டுமே அப்படியே மாறி மாறி வருதுங்க. என்ன தான் செய்யன்னு தெரில. நண்பன் மைக்கேல் தான்ப்பா, எங்கிட்டாவது தள்ளி கொடுத்து வந்துடுறேன். தண்ணிக்குள்ளேயும் சேர்லையும் சேகத்தில் அடி வைத்து நண்பன். நண்பா நீ நல்ல நண்பன்டா. நண்டே பார்த்து வா நண்டே, இந்த ஒரு இடம் தான் தண்ணி. ஒவ்வொரு தண்ணிக்குள்ளே அடிச்சு வர்றா. அவ அங்கிட்டு சின்ன வலிச்சு அங்கிட்டு இருக்கா. இந்த பக்கம் கிடச்சுன்னா இதை பார்த்துச்சுன்னா நண்டை பார்த்துச்சுன்னா எல்லாம் ஓடியாந்துரும், ஓரத்துலேயே வரும். இந்த பக்கம் சேறு கொஞ்சம் தாங்க இருக்குது. எங்கிட்டு போனாலும் சேறு இருக்குது. எங்கிட்டனாலும் சேருலாம் கொண்டு பார்க்குறேன், எல்லா பக்கம் சேறு. இதெல்லாம் ரொம்ப சேறு, இது அதை விட சேறு. அங்கிட்டு அந்த பள்ளம் பார்த்தா அதை விட சேறு. அந்த பக்கம் போனால் கிடைக்கல, அந்த பக்கம் போனால் தண்ணி. இந்த பக்கம் தங்க மட்டும் கொஞ்சம் சேறு இருக்குது. நம்ம இப்படி போய் இதுக்குள்ளே விட்டு அப்படியே வெளியே கொண்டு போகணுங்க. சுற்றணும் இன்னும் எவ்வளோ சுற்றுறதா வேலை. இங்கே தென்னாவட்டம் எங்கே இருக்கானா அங்கே படுத்து கிடக்கா. அந்த அதுக்கு எதுக்குள்ள கிடக்கா. வருவாளுக, இப்போ தான் வருவாளுக. எல்லா ஊரும் கால் நோண்டுனால படுத்துட்டாளுக. வருவாளுக, ஆளை காண்டா ஓடியாருவாளுக. இந்தா இந்தா, ஓ நல்லா கொடி இந்தா தின்னு பழுனே. என்ன சூர்யா வேணுமா? ஏ கருவச்சி உனக்கு வேணுமா கருவச்சி? எல்லாம் உள்ள போயிடுச்சு. இந்த அங்கே ஒரு பூ இருக்குது. இந்தா கருவச்சி பூ, தின்னு டேஸ்ட்டாக இருக்குது இந்த பூ. இன்னைக்குதான். ஓ கோனெக்ஸே என்ன வேணுமா? ரோலெக்ஸே முட்டை போகிறேன் முட்டை போகிறேன். அத்து ரோலெக்ஸும் கருவாச்சிக்கு என்னதான் சட்டை தெரில. நேற்று இருந்து பெரிய வாக்கியத்தரா இருக்குது. ஏன் ரோலெக்ஸ் முட்டுற? ஓ நல்லா பையன் தானே. ஏ பார்த்து நில்லு, எல்லாம் சொட்டக்கு சொட்டக்குன்னு உடஞ்சிக்கு இருக்கு. இழுத்துட்டியா இழுத்துட்டியா? இழுக்கணுமா? இரு வர்றேன் வர்றேன். இந்தா நல்லா கொடி இருக்கு ஒரு. இந்தா அவ்வளோதான், இழுத்தாச்சு மொத்தமாக.
இந்தா ரெண்டு பேரும் தின்னுங்க, பங்கு போட்டு தின்னுங்க ரெண்டு பேரும். இந்த கீழே இருக்கார். இந்த பிளேஸ் நல்லா இருக்குங்க. நல்லா காஞ்சி போச்சு, நல்லா மேடாகி போச்சு இந்த பக்கம் எல்லாமே. இன்னும் ஒரு நாள் சரியாச்சுன்னா நல்லா காஞ்சிரும். எங்கே தெனாவட்டா காணோம், டைனோசரா காணோம். எப்பயும் இந்த பக்கம் போவாங்க. இப்படியே போயிட்டு கூட அந்த பக்கம் அரிசி குளம் இருக்குது, அங்கிட்டு தண்ணி இருக்கான்னு தெரில. வாங்க போவா, அவன் விட்டுட்டு ஓட போகிறாங்க. அவன் எங்கெங்கே சுற்றி எங்கே போயிட்டாங்க பாரு. இந்த மரத்துக்கு தாங்க மரத்துக்கு ஓட போகிறாங்க. அரிசி குலைக்கிட்ட போவாங்கிட்ட நல்லா காஞ்சிருச்சு ஓலைங்க. நல்லா காஞ்சிருக்க மாதிரி தான் தெரிகிறது. கிட்ட போய் பார்த்தா தான் தெரியும் எப்படி இருக்கும்னு. ஆனால் அரிசி குலை இருக்கா? இருக்குங்க, ஒன்று ஒன்றா தான் இருக்குது. இப்படியே இருக்குது, நல்லா வளர்ந்துச்சு கொஞ்சம் போதும், வாய்க்கு கடிக்கிற அளவுக்கு இருக்குது. இது வரைக்கும் அரிசி குலை அங்கிட்டு தான் ஈரம். இது வரைக்கும் எந்த ஈரம் இருக்கான்னு தெரில. இப்போ மேயிறாங்க திருசா மேயாதெல்லாம் மேயிறாங்க. அரிசி கொலை தான் வராங்க. இவன் நொண்டி அடிச்சுக்கிருக்கா. நெத்தி போட்டு நெத்தி இந்தா இந்தா முள்ளு குத்திருக்கோம். இந்தா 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 வரேன். இந்தா இருக்கு, நல்லா குத்திருச்சு. என்ன கருவாச்சே முள் எடுத்தாச்சா? இன்னும் கொஞ்சம் இருக்கான்னு தெரில. இரு வர்றேன், என்ன வர்றேன், முள் இருக்கான்னு பார்ப்போம். இல்லை இல்லை போ. நான் ஓ நான் முள் போடுங்கட்டா கையில் என்ன நெத்தா கொடுத்தேன். இந்த பாருங்க ஓடி போயிட்டாங்க வேறு அவங்க. இந்த பலூனு இந்த சின்ன வளர்ச்சி இருக்கிறால இழுத்து போச்சு பாருங்க. இது 4 பேர் அழகாக தின்றாங்க. நல்லா அரிசிக்குள் வாய் கட்டுதுங்க, சூப்பராக இருக்குது. ஆனால் வெள்ளாடு மட்டும் இருக்கே, வயிறு நிறைஞ்சாலும் மனசு நிறையாதுங்க. ஓட்டமாக ஓடிக்கிட்டே இருக்குது. இதை திம்பமா, இதை திண்டா ஒரு நம்பருமா, அதை திண்டா ஒரு நம்பர், வெறும் மனசாக இருக்கும். இங்கே மாதிரி ரொம்ப ஈரமாக இருக்குது. இதுதான் ஈரமாக கிடக்கே அத்தை. கொஞ்சம் ஈரம் நல்லா இதாக தாங்க இருக்குது, மற்றபடி ரொம்ப ஈரம் இல்லை. ஆனால் திங்கிட்டோம், அவ்வளவு செகதிலாம் படாது. இல்லை அவர் அரிசி கொலையை திங்காமல் இந்த மின்னி கொலையை கடிச்சிக்கிருக்காங்க. இந்த காயை கடிச்சு என்னைக்கு வகுத்தனப்ப போகிறாங்க பாரு. அதுக்கு தான் ஓடுறாங்க லுங்கு லுங்குடு. நீ வயிறு நம்பாதிரி. தென்னா விட்டு ஒன்று சேர்ந்துருச்சு. அவன் பெரிய அமைச்சர் வந்துச்சு. அவன் பார்த்து நிற்கலை, தனியாக மேருதுன்னு கத்தி ஓடியாந்துச்சு. எல்லாரும் மின்னி கொலை தான் தின்றாங்க, ஒருத்தன் கூட அரிசி கொலை திங்க மாட்டேன்றாங்க. அதெல்லாம் தண்ணிக்குள்ளே இறங்கிருச்சு. படுத்துட்டா அவ்வளோதானா, போதுன்றியா? வாய் வலிச்சு போச்சா? அமைச்சரே அமைச்சரே வரு அப்படியே சொன்னங்கிறியாடா. வெயில் அடிக்காதனால கால் வலி தாங்க முடியல. அவள் அப்படியே அதை விட ரொம்ப தாங்குறா. திருசா சேத்து புண்ணு மாறி மாறி வருதுங்க. ஆனால் மேயிறது ஒன்று ஒன்று மேய்கிறாங்க. உமச்சி முட்டு தனியாக எங்கேயோ போய்க்கிருக்காளே. உமச்சே வாங்க எல்லோரும் வாங்க வாங்க வாங்க. எல்லாரையும் உள்ளே முள்ளுக்குள்ளே கொண்டு போய் வாய்க்காடு பக்கம் போக வேண்டியதா. இந்த பக்கம் அப்படியே இந்த மூடியை தின்னுக்கிட்டே வாய்க்காடுக்கு வெளியே போனால் தான். இதில் தண்ணி இன்னும் குறையலைங்க. ஒரு வழியாக மேட்டு பக்கம் வந்தாச்சுங்க. என்ன அவங்க போய் படுத்துக்கிருக்காங்க ஒரு. வாங்கடா வாய்க்காடு பக்கம் போவோம். இந்த மாதிரி தண்ணிக்குள்ளே இருக்கனால மேட்டை தேடி தான் ஓடுறாங்க. கொஞ்ச நேரம் படுங்க, நல்லா வெயில் அடிக்காமல் தானே இருக்குது. எல்லோரும் வந்துட்டாங்களா உமிச்சிலேருந்து? போங்க நேராக போங்க. நீங்கள் எங்கே போனாலும் அங்கிட்டலாம் தண்ணி கிடையாது, வாய்க்காடு தான். நல்லா எங்கிட்டு போங்க. ஆனால் போட மாட்டாங்க, எல்லாம் தண்ணிக்குள்ளே இருந்தால நொன்றாங்க. இந்த மாதிரி தண்ணிகள் நிற்கும் போது சுகமாக இருக்குது. நிற்க நிற்க நல்லா தாங்க இருக்குது தண்ணிக்குள்ளே. தண்ணிலேருந்து வெளியே வந்த பின்னாடி தெரியும் வலி, கால் வலி அப்படியே எரியுமாக்கா அப்படியே சேர்த்து பண்ணுக்கு அதுக்கும் இங்கிட்டு நல்லா அந்த அந்த வயக்காடு பக்கத்தில் அந்த தண்ணி வருதான்னு தெரில, வராது. இது இன்னும் நல்லா கொடியாக இருக்குது. இந்த கொடியை திங்க விட்டால் நல்லாயிருக்கும். இந்த கொடியை திங்காமல் போவீங்க, எனக்கு அதான் தெரியும். ஒரே நேராக போவீங்க, என்னமோ மிலிட்ரிக்கு ஆள் எடுக்கிற மாதிரி நேராக போகிறேன். ஏய் பெரிய எங்கடா போகிறேன்? திரும்படா திரும்ப திரும்படா. இங்கே கொடி நல்லா கொக்கரவழி கொலை இம்புட்டு வளர்ந்துருக்கு நல்லா. அப்படியே இந்த பக்கம் கொடியும் இருக்குது. வாங்க, தண்ணியே இல்லை, நல்லா காஞ்சிருச்சு. இன்றைக்கி ஃபுல்லாக இதுலேயே நில்லுங்க. வாங்க, கொடி இருக்குடா, வாங்கடா, இஷ்டப்படி தின்னுங்கடா, வாங்கடா. பூச்சி பட்டை இருக்காதுன்னு நினைக்கிறேன்டா. சும்மா இது வரைக்கும் இது ஃபுல்லாக கொடி தாங்க. அங்கிட்டு நெல் இருக்குது. அப்படி தின்னுங்க, ஆளுக்கு ஒரு கொடியை பிடிச்சி தின்னுங்க. நான் உள்ள ஒரு இந்த இடத்துல ஒரு மணி நேரம் ஆல்ட்டா போட்டுக்கினே சுற்றி சுற்றி மடக்கி விட்டா நல்லா வயிறு நம்ம அப்புறம் எங்கிட்டு போயிடலாம். இப்போ என்ன சாமி ஆடிக்கிட்டு இருக்கா? என்னாச்சு டைனோசர்? என்ன மூக்குக்குள்ளே பூச்சி போயிடுச்சா? தெனா விட்டு அசை போட்டுருவா. ஏன்னா அரிசி குலை தின்ட்டுருக்கால, நல்லா அதை அசை போட்டுட்டு அதுக்கப்புறம் மேய ஆரம்பிச்சிருவா. என்ன தெனா விட்டு நான் அசை பண்ணி பாடிட்டேன். அப்படியே அசை போட்டு மிக்சி அரைச்சிட்டு அதை சிறு அப்படியே அதெல்லாம் கழுவி வந்துட்டு அடுத்து இந்த கொடிக்கு மேய ஆரம்பிச்சிருவாரு. அது வரைக்கும் இப்படி நின்று அசை போடும். எப்படி மேய்கிறாங்க என்ன பண்ணுறாங்க. தெனா விட்டு தெனா விட்டு உள்ளே இறங்கிட்டாங்க. அவ வேட்டைய ஆரம்பிச்சிட்டாங்க. உள்ள கொடி அந்த கொக்கரவழி கொலையெல்லாம் தின்றாங்க. எல்லாம் பூச்சாய் ஓ ஒன்றை விட ஹைட்டாக இருக்குது பூச்சாய் எல்லாம் இருக்குது. இந்த கடிக்கிட்டு வர கண்ணிக்குட்டி அந்த பூவை பூவை கடிச்சாலே போதும் வகுறு நம்போம். இந்த ஒன்று ஒன்று கொடி இருக்குது, அவன் இழுத்து இழுத்து தின்னுக்குருவாங்க. ஊமிச்சி இங்கிட்டு இழுத்துக்கு போயிட்டா நினைக்கிறேன். அங்கே போயிட்டா. ஏய் நீ இங்கிட்டு இருக்கியா? நான் அங்கிட்டு சுற்றி இங்கிட்டு சுற்றி இங்கிட்டு வந்துட்டா. கண்ணுமைய எல்லாம் ஓடுங்க, ஓடியாந்துக்கிட்டே திரிங்க. அங்கேருந்து சத்தம் போட்டுக்கிருக்காங்க, அங்கெல்லாம் போகாதா, அங்கேருந்து கத்திக்கிருக்காங்க. அந்த அந்த ஒட்டி இதுக்குள்ளே மேய்க்கக்கூடாது போல், மாட்டுக்கு அறுக்கிறாங்களான்னு தெரில. இது தரிசு தான், இருந்தாலும் விட மாட்டாங்க. இதை தாண்டி உள்ளே போகாத, இங்கே மின்னி கொலைக்காக ராவுறாங்க பசங்க. இதுக்குள்ளே நில்லுங்கடா, இதுக்குள்ளே கிடச்ச முட்டு புல்லு கிடக்குடா, இது போதும்டா. இதில் தான் தண்ணி கொஞ்சம் வத்தாமல் இருக்குங்க. பழைய தண்ணி அப்படி இருக்குது. இந்த நெல் வெட்டி விடுற தண்ணி அப்படியே வருது, ஒரு வாய்க்காடு தண்ணி. அதனால தான் இதில் மட்டும் தண்ணி நிற்கிது. ஆனால் அங்கிட்டு தண்ணி இல்லைங்க, எல்லாம் ஓடி போயிட்டாங்க. இவங்கெல்லாம் நிற்பாங்களா? இவங்கெல்லாம் அடங்கவே மாட்டாங்க. முட்டு புல்லை போட்டு கொடியை போட்டு ஓடுறாங்கன்னா பார்த்துங்க. இந்த கொடியெல்லாம் கசக்கும் போல் இவங்களுக்கு, இன்னும் கொஞ்சம் பச்சையாக இருக்கும்ல, காயணும் போல். ஓடி போயிட்டாங்க. எங்கே போயிட்டாங்க? அந்த கொண்டு ஓடி போச்சு. ரோலெக்ஸு ரிக்கி பாண்டி பாரு குதிச்சுக்கு போகிறாங்க ஒவ்வொருத்தரும். நான் குதி குதிச்சு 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 போகிறாங்க, போயிட்டாங்க. திரிசா நீ தான் கடைசியானா தெரியல, எல்லாம் வந்துட்டாங்க தெரியலையே. யார் அந்த பக்கம் வயக்காடு பக்கம் போயிருந்தா போச்சு. அப்புறம் நம்ம கூட சண்டை. எவ்வளோ காற்றடிக்குதுங்க, மழை கீழே வரப்போதான்னு தெரில. நல்லா காற்று அடிக்குதுன்னா தெரில. நேற்று இன்றைக்கும் காற்று நல்லா அடிக்குது. மழை வந்தாலும் வரும்னு நினைக்கிறேன். இவங்க வந்தால் அந்த குண்டுக்கு தான் மெய்வாங்க, அந்த நெல்லுக்கிட்டே மெய்வாங்கப்பா, வேறு இடமே கிடையாது. வரும் நெல்லுக்கிட்டே போகிறாங்க, அவர் இடமே இல்லாமல். ரிக்கி ரிக்கி மாமா இங்கேயும் மின்னிக்காய் தான்டா கடிக்கிறீங்க. கேமரா கிட்ட போடு. இன்னைக்கு ரிக்கி அந்த மின்னிக்காயாக கடிச்சிக்கிறீங்க. அரிசி கொள்ளையில் எவ்வளோ தொடப்பட்டேன்னா மைக்கில் எவ்வளோ விடிய விடிய மேய்ஞ்சாலும் சாயந்தரம் வரைக்கும் மேய்ஞ்சாலும் நீ வகுறு நம்பாதடா, அது தெரிஞ்சு வச்சு. இதில் மிதித்து தின்னாத, இதில் நல்ல ஈரம் கிடக்கு. இந்த கோர புழுக்காக வராது, இன்னும் ஈரம் காலில் மண்ணு போடும். சரி ஏற்கனவே சேர்த்து புண்ணு. ஓடி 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 இது வராத, நிற்காத. ரொம்ப நாளாச்சுங்க இந்த கிணறு பக்கம் வந்து. என்னடா பண்ணுறீங்க? ஓடி என்னடா பண்ணுறா? அங்கிட்டே யாரா போயிருக்கா? ஏ ரிக்கி, எங்கடா இருக்கா? ஏ யார்த்த ஓடி பிடிச்சி வர்றாங்களா? அந்த ஓடி பிடிச்சி விளாடுவாங்க சின்ன பிள்ளைகள் விளாண்ட மாதிரியே. என்ன விளாண்டுக்கிருக்கீங்க? அது மேய்ஞ்சிக்கிருக்காங்க, நீ விளாண்டுக்கிருக்கீங்க. தண்ணி கூடி போச்சுங்க. எம்புட்டு வந்துச்சு ஒரு ஆத்தாரி ஆத்தா. எங்கே கீழே இருந்துச்சுங்க. இப்போ வந்து ஒரு 3 அடி 4 அடி தான் இருக்குது. தண்ணி ஏறிச்சு. இந்த தண்ணிலாம் குடிக்க விடக்கூடாது. குடித்தா அப்படித்தான் ஆடு கழிச்சல் நிற்கவே நிற்காது. அவ்வளோதான். ஒன்று ஒன்று ஆடு குட்டி இறக்குற நிலமை வந்துடும். தண்ணியை மட்டும் குடிக்க விடாமல் பண்ணணும். இங்கே ஒரு தண்ணி இருக்கு. இந்த தண்ணியை குடிக்க விடக்கூடாது. பழைய தண்ணியை மட்டும் குடிக்க விடக்கூடாது. குடிச்சு இதெல்லாம் தேங்கினது வருது மாத கணக்கில் கிடக்குது. மாதம் வருஷம் பல வருஷங்களாச்சு. தண்ணி அப்படி பாசம் பிடிச்சி போச்சு பாருங்க. கருப்பு தண்ணியாக இருக்குது. எவ்வளோ குடிக்க விடக்கூடாது. சேட்டையை பார்த்தியா? அந்த ரிக்கி பாண்டிக்கும் சூர்யாவுக்கும் சண்டை. ரெண்டு பேரும் பங்காளி சண்டை போடுறாங்க. ஏன்டா ரெண்டு பேரும் பங்காளி சண்டை போடுறாங்க? பெரியவே முடியல. ஏடா நில்றா, அப்படி திட்டில் போடுறா பேசாமல். அவங்க மேயிரும் மேயிட்டோம். என்னடா கிளம்பிட்டீங்க? அவ்வளோதானா? நிற்க மாட்டேன்ட்டாங்களே. ஈர மார்க்கெலாம் வரமாட்டேன்ட்டாங்களா? போயிட்டாங்க. அங்கே தான் போகிறாங்க. மின்னி கொலைக்கு தான் போகிறாங்க. வா ஓடியா வாங்க. உம்சாய் ஓடியா வாங்க. எல்லாம் வெளியே வாங்க. வா வா வா. கேட்டு கேட்டு எல்லோரும் வாங்க. இவங்க எல்லாம் கராப்பா கொண்டு போகணுங்க. காஞ்ச புள்ள போய் திங்க ஒன்று. இவங்க உள்ளே நின்று கொத்தத்துக்குள்ளையா ராவி ராவி ஓடுறாங்க. பகிர் நம்ப மாட்டேங்குது. அதுக்கு அங்கிட்டு போய் அரிசி கொலையாக திங்கலாம். பாரு இப்போ போய் விழுந்து விழுந்து தின்றீங்க. அங்கே அம்புட்டு கொலையை விட்டுட்டு விழுந்து விழுந்து தின்றாங்க. ஓடி ஓடி தின்னுங்க போங்க. இங்கிட்ட எங்கே பொருள் ஒன்றும் இல்லை. நான் படுத்துட்டேன். வெயில் அடிக்கிறா, சரியான வெயில் அடிச்சுக்கிட்டு இருக்கு. நீ கொஞ்ச நேரம் நல்லா ரெஸ்ட் எடு. அவங்க எல்லாம் அங்கே போய் மேய்கிறாங்க. ஆளுக்கு ஒரு பக்கம் போய் மேய்கிறா. ஏன்னா அங்கேயே நின்ட்டீங்க. அது போய் எங்கெங்கேயோ சுற்றி முட்டு வர்றாங்க. தண்ணிக்குள்ளே போயிடுச்சு. ரெண்டு ஆடு ஒன்று சுற்றுது, ரெண்டு குரூப் ஆடு ஒன்றா சுற்றுது. போலையா நீ கச்சா காட்டு கச்சா பூச்சை என்ன மேய்ஞ்சிட்டா போதுன்றியா? பூச்சி இங்கே அந்த கடா விட்டுட்டு வந்துட்டீங்களா நம்ம பெரிய அமைச்சரை? வா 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 வா. ஆளவே காணமே. நடங்க நடங்க. ஏன் நின்ட்டீங்க? வாங்க போ. ஓடியா ஓடியா ஓடியா. நட நண்டே ஓடு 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 ஓடு. வாங்க வீட்டு போவோம். சரி நண்பா, இந்த வீடியோவை தொடர்ந்து பாட்டிக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கு நம்புறேன். அப்படி பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக்காக போட்டுருங்க, சப்போர்ட் பண்ண நண்பர்களே. இதே மாதிரி புது வெளில பெரிய வெளில சந்திக்கிறேன். பார்ப்போமா? பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம் நண்பர்களே. பாய் பாய் பாய்.